திமுக அரசுக்கு எதிராக மிகப்பெரிய பரபரப்பான ஊழல் குற்றச்சாட்டை கையில் எடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. ஏற்கனவே அமலாக்கத்துறை 1000 கோடி அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் டாஸ்மார்க் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் கொட்டு வாங்கியிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஏறத்தாழ பல 100 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக ஒரு பகீர் குற்றச்சாட்டை அவர்கள் கடிதமாகவே எழுதியிருக்கிறார்கள். 253 பக்க ஒரு டாசியரை அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. அதில் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது, இந்த நேரத்தில் சம்மன் இல்லாமல் ஆஜராகி அண்ணாமலை அமலாக்கத்துறைக்கு மற்றும் ஒரு எம்பரேஸ்மெண்ட்டை கொடுக்குறாரோ, அவர் அவசரப்பட்டு உள்ள வந்து இதில் 888 கோடி ஊழல்னு அமலாக்கத்துறை வாயை திறக்கல. நாளைக்கு இந்த வழக்கு யார்கிட்ட விசாரணைக்கு போகுமோ அவங்க சொல்லணும். ஆனால் இந்த வழக்கில் நேரடியாக அண்ணாமலை வந்து 888 கோடின்னு சம்பந்தம் இல்லாமல் ஒரு கணக்கை சொல்லி ஈடிக்கே நெருக்கடியை மீண்டும் உருவாக்கி இருக்கிறாரோங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்திருக்கிறது. இந்த முறை இந்த துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு KN Nehru அவர்கள் டார்கெட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு தரப்பும், இங்க ஊழலே நடக்கலன்னு உங்களால் சொல்லிட முடியுமா, எப்படி நீங்க எடுத்தடுப்புல கிளீன் ஷீட் கொடுக்க முடியும், விசாரணைக்கு வரட்டும் அப்படின்னு மற்றும் ஒரு தரப்புமாக இப்போது களம் அனல் பறக்க தொடங்கி இருக்கிறது. 2026 தேர்தலில் மிக நிச்சயமாக இதுவும் பேசுபொருளாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, த இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரொம்ப விரிவாக ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் பீஸாக இதனுடைய இன்சைடர் இன்ஃபர்மேஷன்ஸை எடுத்து அவங்க ஒரு விரிவான ஆர்டிகலையும் இதனுடைய செய்தியாளர் கரஸ்பாண்டன்ட் சித்தார்த் பிரபாகர் கொடுத்திருக்கிறார். அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அப்படிங்கிற துறை, இந்த துறை வந்து பார்த்திங்கன்னா அதில் இப்போ சமீபத்தில் பல போஸ்டிங் போடப்பட்டிருக்கிறது. 2830 போஸ்டிங் வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. இவர்களுக்கு பணி ஆணையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு MK Stalin அவர்களே கடந்த ஆகஸ்ட் மாதம் வழங்கினார் அப்படிங்கிற செய்தி வந்தது. இப்போ இதில் ஒரு லிங்கை கொண்டு போய் தான் இந்த 2800 போஸ்டிங்கில் 150 போஸ்டிங் நேரடியாக அந்த தேர்வில் அவங்க பர்ஃபார்ம் பண்ணாத ஆட்களை பிடிச்சி அவங்களுக்கு தகுதியற்றவர்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் பணம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அமலாக்கத்துறையினுடைய குற்றச்சாட்டின் மூலமாக வெளியாகி இருக்கிறது. The new Indian express வந்து இதை ஒரு ஸ்பெஷல் பீஸாகவே எக்ஸ்பிரஸ் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு அதனுடைய கரஸ்பாண்டன்ட் சித்தார்த் பிரபாகர் எழுதுறாரு. The new Indian express செய்தியை பார்க்குறோம். ED flags new cash for jobs scam, ask TN cops to initiate probe. அமலாக்கத்துறை உடனடியாக விசாரணை தொடங்க சொல்லி, அமலாக்கத்துறை தமிழ்நாடு போலீஸை விசாரணை தொடங்க சொல்லி ஒரு பெரிய அளவுக்கான பணம் வாங்கி கொண்டு வேலையை கொடுப்பது அப்படிங்கிற கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேமை நாங்கள் அன்எர்த்து பண்ணியிருக்கிறோம் என்று தமிழ்நாட்டினுடைய டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பிரேக் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு உள்ள அவங்க சொல்லியிருக்கக்கூடியதெல்லாம் அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது. இதில் இதை வந்து அவங்க கொண்டு போய் கனெக்ட் பண்ணக்கூடியது ஏற்கனவே KN Nehru அவர்கள் அவருடைய தம்பியினுடைய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை சார்ந்து வேறு சில விஷயங்கள் ஒரு ரைடுங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது அது சம்மந்தமாக போகிற சமயத்தில் இதுவும் எங்களுக்கு கிடைத்தது. இதில் ஒரு பாயிண்ட் எது வரைக்கும் போதுன்னா, ஹவாலா ஏஜென்ட்ஸ் உள்ள சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள். இவங்ககிட்ட வாங்கப்பட்ட பணம் எல்லாம் ஹவாலா ஏஜென்ட்டுகளின் மூலமாக வெவ்வேறு இடங்களுக்கு அதனுடைய தலைமை பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு போயிருக்குங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே இந்தியன் எக்ஸ்பிரஸனுடைய இதே பார்க்குறோம். Bribe from candidate sent via hawala agents to kingpins say ED அப்படிங்கிறது. ஸோ இதனுடைய மூளையாக செயல்பட்டவர்கள் தான் பணம் வாங்க சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு ஹவாலா மூலமாக செலுத்தப்பட்டதுங்கிற குற்றச்சாட்டு. இதனுடைய ஜஸ்ட் பார்த்தோம்னா MAWS உங்களுக்கு அந்த குடிநீர் வழங்குதல், முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் இது வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. அவங்களுடைய எக்ஸாம்ஸ் வந்து அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் சேர்ந்து இதை மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கிறது முதன்மை குற்றச்சாட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸாம்ஸை டேம்பர் பண்ணுறாங்க அப்படின்னா பல நிலைகளில் டேம்பர் பண்ண முடியும். ரொம்ப பழைய ஃபார்மேட் என்னென்னா, கொஷின்ஸை முன்கூட்டியே லீக் பண்ணுறது, கொஷின் பேப்பருக்கு தனியாக பணம் வாங்கிக்கிறது, இது தனி. நீங்கள் எக்ஸாமை மட்டும் அட்டன் பண்ண சொல்லுங்கள், மார்க்ஸில் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்ன் அதற்கு பிறகு அரசியல்வாதிகள் அந்த லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து இதில் டைரெக்டாக போஸ்டிங் வாங்குறதுக்கு அரசியல்வாதிகளை பிடிக்கிறதுங்கிறது ஒன்று. இந்த யார் கொஷின் செட் பண்ணுறாங்க இல்லை ப்ராசஸை கண்டக்ட் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மூலயமா அதிக ஸ்கோர் வாங்குற மாதிரியான வேலைகளை செய்கிறதுங்கிறது அது ஒரு தனி ரூட்டு. இப்போ இதில் ரெண்டு பேருமே கிளப்பாக இருக்காங்களா, இல்லைன்னா நீங்கள் எவாலுவேட் யார் பண்ணுறாங்களோ, மேபி கண்டக்டிங் அத்தாரிட்டி தான் எவாலுவேஷன் பண்ணி மார்க்ஸ் கொடுப்பாங்க, அங்கே பிடிக்க முடியுமா, ரெண்டும் ஒன்றா இருக்கும் அப்படின்னா அவங்க கிளப்பாக ஆகிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஸ்கேம் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெர்ஸ்பெக்டிவில் நீங்கள் ஒரு குற்ற செயல் நடக்குது அப்படின்னா அதை நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுறீங்க, ஒரு பார்வை அப்படிங்கிற இடத்துல போகும். அப்போ அவங்க என்ன சொல்லிடுறாங்க, மிடில் மென்னை வச்சு தரகர்களை வைத்து 25லேருந்து 35 லட்சம் ஒரு ஒரு ஆளுக்கு வாங்கிட்டு அவங்களுக்கு பணம் கொடுத்த லஞ்சம் கொடுத்தவர்களுக்கு அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 150 கேண்டிடேட் வரைக்கும் பணம் கொடுத்தது போனது. இந்த ரூட்டை ட்ராக் பண்ணி நாங்கள் எவிடன்சஸை ரெடி பண்ணியிருக்கிறோம். அப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்டே கேள்விக்கு வருகிறது. என்னென்ன ரெக்ரூட்மெண்ட்னா, assistant engineer, town planning officer, junior engineer, sanitary inspector, இந்த 4 பதவிகளுக்கும் ஆட்களை பணியிட நியமனம் செய்ததில் சிக்கல் இருக்கு, பணம் வாங்கியிருக்காங்கிற குற்றச்சாட்டு வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க, private person associated with politicians, இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எப்பயுமே நேரடியாக அமைச்சர்கள் டீல் பண்ணிக்க மாட்டாங்க, பாலிட்டிஷியன்ஸ் அதில் வரமாட்டாங்க. அவங்களுக்கு அதை செஞ்சு தரதுக்கான ஒரு ட்ராக் இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு குற்றச்சாட்டுகளே அப்படி தான் வரும் அப்படிங்கிறது ஒரு பேட்டர்ன். ஏன்னா நீங்கள் ப்ரூவ் பண்ண கேசஸோ இல்லை குற்றச்சாட்டில் வைக்கப்பட்ட கேசஸ்லேயோ இந்த மிடில் மேனாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப முக்கியமான ரோலை ப்ளே பண்ணியிருப்பான். அவன் தான் மூளைக்கு, அதாவது கிங் பின்னுக்கு ஜாயின் பண்ணக்கூடிய வேலையை இருந்து எக்ஸிக்யூட் பண்ணவனாக இருப்பார்கள். ஸோ இப்போ இதில் நீங்கள் பார்க்கும்போது பிரைப்ஸ் வந்து அதுக்கு பிறகு இவங்க செஞ்சுருக்கிறாங்க, ஹவாலா மூலயமா போயிருக்கு, மணி அக்கௌண்ட்டுக்கு லாண்டரிங், அப்போ சட்டவிரோத பண பரிவர்த்தனை இடத்துல போயிட்டு இதற்கு பிறகு எப்படி நீங்கள் கேண்டிடேட்டோட மார்க்கை மேனிப்புலேட் பண்ணால் எவ்வளவு நியாயமான தகுதி வாய்ந்தவருடைய வாய்ப்பு பறிக்கப்பட்டதுங்கிற கேள்வியை ஈடி எழுப்புது. இந்த எக்ஸாமை நடத்தியது அண்ணா பல்கலைக்கழகம். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி ஆஃபீஸர்ஸோட ரோல் என்ன என்பதையும் அமலாக்கத்துறை இதில் கேள்வியாக எழுப்புகிறது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் கடந்த காலத்தில் இடி கேஸ் சிபிஐனுடைய எஃப்ஐஆர் ஒன்று பதிவாகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா டிவிஹெச் அப்படின்ற ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு ஒரு நிறுவனம், கே நேரு அவர்களுடைய சகோதரர் நடத்துகிறத அந்த நிறுவனம் அவருக்கு சொந்தமானது அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனம் சார்ந்து சிபிஐ ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதன் அடிப்படையில் இடி கேஸ் ஃபைல் ஆகுதுன்னும் போது இவங்க ரைடு பண்ணுறாங்க. அப்படி ரைடு பண்ணும்போது தான் பல எவிடன்சஸ் எங்களுக்கு கிடைக்கிறது. அது வேறொரு ஊழல் வழக்கு தொடர்பானதாக இருக்கிறதுங்கிற பாயிண்ட் வருது. இந்த ஒரு பாயிண்ட் எடுத்தீங்கன்னா இதில் ரைடு பண்ணி கிடைச்ச எவிடன்சஸை வச்சு நாங்கள் போடுறோம், இது லீகலே எப்படி நிற்கும் அப்படிங்கிறது தனி விவாதம். ஏன்னா எதற்காக ரைடு நடத்தப்பட்டது அப்படின்னா வேறு ஒரு வழக்கில் ரைடு நடத்துகிறாங்க, அது கே நேரு அவர்களுடைய தம்பிக்கு ரைடு போகுது. அந்த சிபிஐ எஃப்ஐஆரை வச்சு இடி உள்ள வந்துச்சு இல்லையா, அந்த சிபிஐ எஃப்ஐஆர் அந்த காலகட்டத்தில் குவாஷ் பண்ணப்பட்டது, பேஸ் கேஸ் காலி அப்படின்னும் போது நீங்கள் அதை ரிலேட் பண்ணி ஒரு இதை ரைடு பண்ணுறீங்கன்னா அப்போ கிடைச்ச எவிடன்ஸை வச்சுக்கிட்டு இன்னொரு வழக்கு போட முடியுமா அப்படிங்கிறது சட்ட ரீதியிலான ஒரு நுணுக்கமான கேள்வி. இதை வந்து பெஞ்சஸ் வெவ்வேறு விதமாக பார்க்கலாம். நீங்கள் அடிப்படையில் இதில் என்ன சிக்கல்னா, இது வந்து கேஷ் ஃபார் ஜாப்ஸ் என்கிற கேட்டகரிக்குள்ளே வரும்போது, பணம் வாங்கிட்டு வேலை போட்டு தருவதாக என்று வரும்போது செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸுக்கு என்ன பார்வை பார்க்கப்பட்டதோ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவர் இருந்தப்போ அப்படியான பார்வையையும் கூட நீதிமன்றம் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும், எத்தனை குடும்பங்கள் இதனால் ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. அங்கே பணம் வாங்கிட்டு கொடுக்கலங்கிறது கேஸு, இங்கே வாங்கிட்டு கொடுத்துருக்குறாங்க, அப்போ மெரிட்டோரியஸால் தூக்கி போட்டுருக்குறாங்க, டேம்பர் பண்ணப்பட்டிருக்கு, மணி லாண்ட்ரிங்கிறது கேஸு. ஸோ இப்படியான கேசஸை உள்ளே இவங்க நகர்த்து வரும்போது இதன் அடிப்படையில் நாங்கள் மணி லாண்ட்ரிங்க்கு போக முடியும் அப்படின்னா இடி இப்போ உள்ளே வருவதற்கு அவங்க அனுப்பியிருக்க எவிடன்சஸை பேஸ் பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ப்ரிலிமினரி எஃப்ஐஆர் வேணும். ஒருவேளை இது ஆக்சுவலாக தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுக்கலை அப்படின்னா இதில் சிபிஐ வழக்கு பதிவு செய்ய முடியுமா? அப்போ சிபிஐக்கு யாராச்சும் இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபார்வர்ட் பண்ணுவாங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டே அவங்களுடைய அமைச்சருக்கு எதிராக இல்லை அமைச்சர் சம்மந்தப்பட்ட துறைக்கு எதிராக ஆப்வியஸாக போட மாட்டாங்க. அப்போ இது இடி சிபிஐக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்களுக்கு கிடைச்ச இன்கிரிமினேட்டிங் எவிடன்சஸ்னு மூவ் பண்ணி கம்ப்ளைண்டிங் அத்தாரிட்டியாக இன்னொரு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியே இருக்க முடியுமாங்கிறதெல்லாம் டெக்னிக்கலான பெரிய கேள்விகளாக இப்போ மாறுது. இப்போ இதில் தான் இந்த 888 கோடிங்கிற அந்த ஃபிகரை யார் அரைவ் பண்ணுறான்னா அண்ணாமலை அரைவ் பண்ணுறாரு. நம்ம ஆரம்பத்தில் ஏறத்தாழ 900 கோடின்னோம். இது அண்ணாமலையோட நம்பர். ஆக்சுவல் நம்பரை இந்தியன் எக்ஸ்பிரஸோ அல்லது இடியோ கொடுக்கல. அமலாக்கத்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதம் இருக்கு இல்லையா, அதில் அவங்க ரிப்போர்ட் ஆயிருந்ததுன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் காப்பீஸாக அதனுடைய அவங்க அக்சஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது கிடச்சிருக்கும். கரஸ்பாண்டன்ட் அதை பதிவு பண்ணல. அண்ணாமலை தான் இப்போதைக்கு 888 கோடிங்கிறாரு. இவர் தான் கடந்த காலத்தில் டாஸ்மாகில் ரைடு நடத்திய போது இன்றைக்கி அது உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்குது, அது கூட்டாட்சி சட்டத்துக்கு எதிரானது இல்லையா அப்படின்னு அதுக்கு கொடுத்த ஸ்டேவை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்திய தலைமை நீதிபதி CJI BR Gavai அவர்கள். ஸோ அது ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 1000 கோடின்னு முதல்ல சொன்னது அண்ணாமலை. அண்ணாமலை சொல்லி ரெண்டு நாள் அது ஏறத்தாழ 24 மணி நேரம் கழிச்சு தான் 1000 கோடின்னு ஈடியும் ஒரு ப்ரெஸ் சர்க்குலரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு எப்படி 1000 கோடி வந்துச்சுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டது, இன்னைக்கு உச்சநீதிமன்றமும் கேட்டது. இப்போ வரைக்கும் 1000 கோடின்னு சொல்ல முடியல. அதனால அந்த அமௌண்ட்டை அவங்க கமிட் பண்ணிக்காம இருந்தாங்க. இதில் 888 கோடின்னு அண்ணாமலை முதல்ல அந்த சீட்டை எடுத்து போடுறாரு. நம்ம அவருடைய ட்வீட்டை பார்க்குறோம். தமிழ்நாடு அரசு தொடர்ந்து ஒரு இதற்கு பிறகு ஒரு ஊழலுக்கு பிறகு இன்னொன்று அப்படின்னு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அமலாக்கத்துறை பெருமளவுக்கு 2538 போஸ்ட்டில் 35 லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு அவர் என்ன சொல்கிறாரு, 1,12,000 பேர் எழுந்த பரீட்சையில் 2538 பேரை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆயிரக்கணக்கானோர் ப்ரிப்பேர் பண்ணி தங்களுடைய வாழ்நாளில் கனவாக நினைத்து உழைப்பு போட்டவங்களெல்லாம் 35 லட்சம் பணம் கொடுக்க முடியலன்னு மொத்தமாக க்ரஷ் பண்ணி தூக்கி போட்டுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த அண்ணாமலை பதிவு பண்ணுறாரு. இப்போ என்னென்னா இந்த 35 லட்சத்தை அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, 2538 அப்படிங்கிற இந்த எண்ணிக்கையோடு சேர்த்து வச்சிருக்கிறாரு. அப்படி ஆக்சுவலாக சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா ஏறத்தாழ 150 பேர் வரைக்கும் போடப்பட்டது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய தரப்பாக, இது இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து இடி தரப்பில் வைக்கப்பட்ட அலிகேஷன்ஸ் அவங்க எழுதுறாங்க இல்லையா, அவங்க சொல்லக்கூடியது. இந்த 888 கோடிங்கிறது ஒரு வேளை ஃபேன்சி நம்பருங்கிற மாதிரி அவர் அரைவலுக்கு வந்திருக்காரான்னு நமக்கு தெரியல. அவருடைய பேட்டர்ன் என்னன்னா எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் நம்பருக்கு போயிருக்கார் அண்ணாமலை. 2538 பேர்ட்டையும் பணம் வாங்கியதாக கருத்தில் கொண்டு எல்லாரும் 35 லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னும் அவரை பேசி இந்த கேல்குலேஷனை செஞ்சுருக்காரு. ஏன்னா நீங்கள் 30 லட்சம் ஆவரேஜாக 35 லட்சம்னு வச்சிங்கன்னா 3 பேருக்கு 1 கோடி வருது. மொத்தம் 150 பேர்கிட்ட வாங்கியதாக தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. 150 பேர் அப்படின்னா நீங்கள் அதில் 50 மடங்கு அப்படின்னும் போது 50 கோடி தான் இதில் வர வேண்டி இருக்கும். 50 கோடி, 50 கோடி இல்லை 50.5 கோடிங்கிற அளவுக்கு தான் அமௌண்ட் வரும். அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, சில பேர்கிட்ட 25 லட்சம் 30 35ன்னு அதில் வேற இருந்திருக்கு. யாராச்சும் இந்த தெரிஞ்சவங்க யாராவது வந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி கொடுக்குறது ஏதாவது டிடக்ஷன் கொடுத்தாங்களா நமக்கு தெரியல. இதெல்லாம் குற்றச்சாட்டுகளாக வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி ஒவ்வொருத்தவங்க ஒரு ரேட்டு சொல்கிறாங்கங்கிற மாதிரி வச்சதில் டாப் சீலிங்கை அண்ணாமலை எடுத்துக்கிட்டார். அது 25 லட்சம் வெவ்வேறு வேரியேஷன் போயிருந்தாலும் இதனுடைய மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து 50 கோடி அப்படிங்கிற இடத்துல தான் நின்றுக்கணும். 888 கோடின்னு அண்ணாமலை சொன்னதை போல வராது. பட் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு எண்ணிக்கை நீங்கள் பெருசாக சொல்லணும். ஏன்னா 1,76,000 கோடி அப்படின்னு சொல்லி 2Gயை கொண்டு வந்து அதற்கு பிறகு அதை எப்படி ஊதி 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 அந்த எண் பெரிதாக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கோர்ட்டில் நிற்கிதோ இல்லையோ, இப்போ இதை சொன்னோம்னா அரசுக்கு குடைச்சலை கொடுத்து பெரிய அளவுக்கு அதை சிக்கலாக்கி அந்த எண்ணிக்கையை கொண்டு போயிட்டு இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி அவங்களுக்கு இதை பின்னடை வாக்கினாலே போதுங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்டு. அமலாக்கத்துறையும் மேபி அதற்கு துணை நிற்பதாக போகக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி அந்த அமைப்பே மாறி நிற்கிறது. எனவே அண்ணாமலை சொல்லியிருக்கக்கூடிய இந்த 888 கோடிங்கிற கேல்குலேஷன் நேரடியாக அது வந்து அதாவது லாஜிக் படியே அவர் எந்த ரிப்போர்ட்ஸை உள்ள சைட் அவுட் பண்ணியிருக்கிறாரோ சைட் அவுட் பண்ணிட்டு அவர் சொல்கிறாரு, இது பெரிய அளவுக்கு டீப் ரூட்டடாக ரொம்ப வேரூன்றி போய் முறைப்படுத்தப்பட்ட ஒரு நெட்வொர்க்காகவே இன்னைக்கு இடியில் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் கரப்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் அவர் குறிப்பிடுறாரு. இது திரும்ப திரும்ப நடக்கும்போது ஸ்டாலின் அவர்களுடைய கவர்னன்ஸ், அவருடைய செயல்பாடுகள், அரசினுடைய இந்த நிர்வாகமே இப்படி தான் இருக்குங்கிறதுக்கு இதை உதாரணமாக எடுத்துக்கலாம். இதில் என்ன கேட்குறாருன்னா, விஜய்க்கு கொடுத்ததை போலவே CBI investigation monitored by the judiciary. விஜய்க்கு கொடுத்ததை போல எக்ஸ்ட்ரா ஒரு கமிட்டி இல்லை, ஜுடிஷியல் கமிட்டி, ஜுடிஷியரி தரப்பிலே ஹைகோர்ட் மானிட்டடோ சுப்ரீம் கோர்ட் மானிட்டடோ ஒரு கமிட்டியை போட்டு இங்கே அவங்கள சிபிஐ இறக்கி சிபிஐயினுடைய வழக்கை விசாரணை அவர்கள் கண்காணிப்பார்கள் என்று சொல்லி போடணும் என்பது அண்ணாமலையினுடைய விருப்பமாக அவர் இதை வெளிப்படுத்துகிறார். ஸோ இது ஹவாலாக்கு போச்சு வந்துச்சுங்கிறதெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்கிறது. ஸோ இப்போ இது வந்து 26 தேர்தலை நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்து ஒரு சிக்கலாக திமுகவுக்கு இந்த வழக்கு விசாரணை மாறப்போகிறதாங்கிற கேள்வி இருக்குது. என்னென்னா, வழக்கு விசாரணைங்கிறது உங்களுக்கு குற்றத்தை நிரூபித்து வாங்கி தரணும் அப்படிங்கிறது மோடஸ் ஆப்பராண்டையே கிடையாது. நீங்கள் புகாரை வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வழக்கு விசாரணை அப்படின்னு கரெக்டாக, ஏன்னா ஏற்கனவே எலெக்ஷன் கேம்பெயினுடைய கடைசி நாளுக்கு முந்தின நாள் நீங்கள் வரணும்னு அமலாக்கத்துறை சம்மன் கொடுத்து, யார் வேட்பாளர் சிட்டிங் எம்எல்ஏ அவருக்கெல்லாம் சம்மன் கொடுத்து வர வச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். I think Chhattisgarh election நினைக்கிறேன், ஹைகோர்ட் அப்படியே குவாஷ் பண்ணி தூக்கி வெளியில் போட்டுச்சு. இடியை பார்த்து நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, கடைசி நாள் ஒரு எலெக்ஷனில் செய்வாருன்னு தெரிஞ்சு போய் உடனடியாக அந்த கூப்பிட்டு விசாரணை நடத்தலாம் என்ன குடிமொழிகிறோம் அப்படின்னு கேட்டு சம்மனையே குவாஷ் பண்ணாங்க. தேவைப்பட்ட அந்த மாதிரி கடைசி நேரத்தில் கடைசி நாள் கூட நீங்கள் விசாரணைக்கு போகக்கூடாதுன்னு கூப்பிட்டு மணிக்கணக்கில் விடிய விடிய வச்சு நடத்துறதெல்லாம் முடக்குவதற்கு செய்ய முடியுமா என்றால் செய்ய முடியுங்கிற இடத்துக்கு இதில் விளையாடலாம். ஒன்று, நீங்கள் ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸை பேஸ் பண்ணி வழக்கை பதிவு பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணி லீகலாக கொண்டு போய் அவங்கள கைது தேவைப்பட்டால் கைது, மற்றது செய்ய முடிஞ்சால் அது வேறு ப்ராசஸ். நான் எலெக்ஷனுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டா போதும்னு எடுக்கும்போது அந்த இடம்ங்கிறது சிக்கலுக்குரியதாக மாறுகிறது. இப்போ இதில் அண்ணாமலை அவர் இப்போ 888 கோடின்ட்டாரா, இந்த எண்ணிக்கையை பாஜக, ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த எண்ணிக்கையை அரைவு பண்ணி கட்சியை சேர்ந்து சொன்னால் வேற, முன்னாள் மாநில தலைவர் இந்த எண்ணிக்கைக்கு வந்துட்டாரு, இதுக்கு கம்மியாக சொல்லக்கூடாதுன்னு இப்போ எல்லாரும் இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அடுத்து 1000 கோடிம்பாங்க, ஆளுக்கு வரக்கூடிய எண்ணிக்கைக்கு போனாங்கன்னா இந்த மாதிரியான எண்ணிக்கைகளை இவங்க முன்னாடி பேசுறதுங்கிறது கோர்ட்டில் அதை கொண்டு போகும்போது அடி வாங்கும். இடி அப்படி சொல்லலை. இப்போ பேசிக்காக இடிக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அவங்களுக்கு ஒரு எஃப்ஐஆர் வேணும். இதில் யாரும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை, வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. Either DVAC or Tamil Nadu police or CBI நேரடியாக அவங்கக்கிட்ட கொண்டு போய் புகார் கொடுத்தா அவங்க பண்ணுவாங்களாங்கிறதுல சில சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா இருந்தாலும் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்களால ஒரு வழக்கை எடுக்க முடியாது. ஸோ எஃப்ஐஆர் இங்கே கீழே பதிவானால்தான் அதை வைத்துக்கொண்டு அமலாக்கத்துறை உள்ளேயே வர முடியும். ஒன்று. ரெண்டாவது, இப்படி அரசியல்வாதிகள் அண்ணாமலை போன்றவர்கள் ஆளாளுக்கு ஒன்று பேசும்போது அது பெரிய சிக்கலாக மாறி, ஒருவேளை உள்ள சம்பவம் நடந்தே இருந்தாலும் கூட வழக்கினுடைய போக்கையே மாற்றி விட்டு அகைன் அது என்ன நோக்கத்திற்காக இது இந்த நேரத்தில் எடுக்கப்பட்டுகிறதோ, அதுவும் கூட நடக்காமல் டைலூட் பண்ணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்தியாவினுடைய பெஸ்ட் லீகல் பிரெயின்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அவங்க இறக்கி வாதாடுவாங்கங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ மிக சுவாரஸ்யமான காலகட்டத்தில் தேர்தல் நெருக்கத்தில் அதை நோக்கி பயணப்பட தொடங்கி இருக்கிறது. ஊழல், முறைகேடு, இந்த மாதிரியான கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம்ஸ் நடந்திருந்தால் முழுமையான தரவுகளோடு அதை ப்ராப்பராக ஒர்க் பண்ணி எடுத்து எவ்வளோ நாள் ஆனாலும் அதில் கன்விக்ஷன் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒர்க் பண்ணால் அதை நம்ம நிச்சயமாக வரவேற்போம். ஆனால் வெறும் பொலிட்டிக்கல் நோக்கத்திற்காக மட்டும் எடுத்துட்டு அதை அதோடு விடுவது என்பது நீங்கள் பேசுகிற பாதிக்கப்பட்ட அந்த 150 பேரோ 100 பேரோ மெரிட்டோரியஸ் கேண்டிடேட் தூக்கி வெளியில் போட்டிருக்கிறாங்களே, அவங்க வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா? நீங்கள் அதை பயன்படுத்தி அரசியல் செய்துவிட்டு அவர்களுக்கான நியாயத்தை, ஜஸ்டிஸை சர்வ் பண்ண முடியாமல் செய்வீங்க அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கும். பாப்போம் இது அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு. இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.